அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை கூறியிருக்கின்றார்கள். இந்த சூறாவுக்கு நோய் உள்ளவர்கள் ஓதி உமிழ்ந்தால், ஓதி ஊதினால் அவருடைய நோய் நீங்கும் என்பதை சஹாபாக்களின் சில விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சூறாவுக்கு நிறைய மகத்துவம் இருந்தாலும் இந்த சூறாவை ஓதி ஊதினால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அவரிடமிருந்து அந்த நோய் முற்று பெற்றுவிடும், நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். என்ன சூறா? அஹ்மது, புகாரி, திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இடம்பெறுகின்றது. சஹாபாக்கள் ஒரு அரபு தேசத்தில் ஒரு கூட்டத்தாரிடம் தங்குகின்றார்கள். அந்த கூட்டத்தார் எந்த விருந்தோம்பலும் செய்யவில்லை. இந்த நிலை அந்த கூட்டத்தில் தலைவர் ஒருவருக்கு தேள் ஒன்று கொட்டிவிடுகின்றது. அந்த நேரத்தில் உங்களிடம் மருந்து ஏதும் அல்லது மந்திரிப்பு யாரேனும் உள்ளார்களா என்று அந்த அரபு பிரதேசத்தில் உள்ள தேள் கடித்ததுடன் வந்து நபி தோழரிடம் கேட்ட கேள்விதான் இது. உங்களிடம் மருந்து இருக்கின்றதா அல்லது ஓதி ஊதக்கூடிய யாரேனும் இருக்கின்றார்களா என்று கேட்ட சமயத்தில் அதற்கு நபி தோழர்கள், நீங்கள் எங்களுக்கு விருந்தோம்பல் அளிக்கவில்லை, சாப்பாடு கொடுக்கவில்லை, எனவே ஒரு கூலி நிர்ணயத்தால் நாங்கள் உதவுவோம் என்றார்கள். அந்த கூட்டத்தினர் சில ஆடுகள் தருவதாக வாக்குறுதி கூறினார்கள். பிறகு நபி தோழர்கள் அங்கு சென்று தலைவரை சந்தித்து அவளுக்கு சூரா ஃபாத்தியாவை அல்ஹம்து சூராவை ஓதி ஊதினார்கள். அதனால் அந்த தலைவர் குணம் அடைந்து விட்டார். அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததைப் போல் சில ஆடுகளை நபி தோழர்களுக்கு கொடுத்தார்கள். நபியிடம் வந்து நபி தோழர்கள் நடந்ததை சொன்னார்கள். கூட்டத்துடைய தலைவருக்கு தேள் கொட்டிவிட்டது. நாங்கள் அல்ஹம்து சூராவை ஓதி அவர்களுக்கு ஓதினோம், அவர்களுக்கு ஊதினோம், அந்த நோய் குணமானது என்று நபியிடம் சொன்ன நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சிரித்து கொண்டு, அல்ஹம்து சூரா ஓதத்தக்கது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என கேட்டுவிட்டு, எனக்கு அந்த ஆடில் ஒரு பங்கை தாருங்கள் என கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக ஓத அனுமதிக்கப்பட்ட சூரா ஃபாத்தியா, அல்ஹம்து சூரா. இந்த சூறாவை நமக்கு வலி ஏற்பட்ட இடத்திலோ நோய் இருக்கக்கூடிய இடத்திலோ இந்த சூறாவை அதிகம் ஓத சொல்ல வேண்டும். இதே போல் இஸ்லாமிய பதிவுகளை தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.